Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். ஏசாயா நாற்பத்தோராவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. மகனே மகளே, இன்னைக்கு உன் வாழ்க்கையில நான் உனக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுது, ஏதோ ஒரு காரியத்தை நீ பயந்துகிட்டே இருக்க, சில மனுஷங்க உனக்கு விரோதமா எழும்பி இருக்காங்க, அவங்களுக்கு நீ பயப்படாத, உனக்கு உதவி செய்யறேன், உனக்கு நான் சகாயம் பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்க படிப்புல, உங்க வேலையில, உங்க தொழில நீங்க முன்னேறக்கூடாது, நீங்க நல்லா இருக்கக்கூடாது சொல்லி அநேக மனுஷங்க உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்காங்க. அநேக மனுஷங்க உங்களை மேற்கொண்டுகிட்டே இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கவே கூடாதுன்னு ஒரு கூட்டம் எழும்பினே இருக்கு. உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது, உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது, நீங்க வாழ்க்கையில நல்லாவே இருக்கக்கூடாது, கடன்காரனாவே இருக்கணும், நீ வீடு கட்டக்கூடாது சொந்தமா, நீ பைக் வாங்கக்கூடாது, நீ எப்படி நல்லா இருக்க, நீ எல்லாம் நாசமா தானே போகணும்னு சொல்லி சில மனுஷங்க உங்களுக்கு விரோதமா எழும்பி அழிக்கணும்னு பார்த்திருக்கலாம். ஆனா ஆண்டு சொல்றாரு, நீ எந்த மனுஷங்களுக்கும் எந்த காரியத்துக்கும் நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், நீ அவங்களுக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இரு மகனே மகளேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தாங்க சொல்றாரு. தாவீதுக்கு விரோதமா சவுல் எழும்பினாரு. ஆனா தாவீதை பாதுகாக்கிறதுக்காக ஆண்டவரே வந்தாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளவு மனுஷங்க உங்களுக்கு விரோதமா எழும்பிருக்கலாம், நீங்க வாழக்கூடாதுன்னு உங்களை அழிக்கணுன்றதுக்கு ஒரு கூட்டம் எழும்பி இப்ப நின்னுட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டு சொல்றாரு, நீ அவங்களுக்கு பயப்படாத, அவங்க உனக்கு விரோதமா எழும்புனாங்கன்னா அவங்களுக்கு விரோதமா நான் எழும்புற மகனே மகளே, உன்னை ரட்சிக்கிறதுக்காக உன்னை பாதுகாக்கிறதுக்காக நான் உன்கிட்ட தான் வந்திருக்கேன், நான் உதவி செய்யறேன், நீ என்னை நம்பி என்ன விசுவாசின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. இதை நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா ஒரு ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல வாழ்க்கையில வசதிக்கு நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.